எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கௌரவர் அவர்கள் கொண்ட இந்த பிரேரணை என்னவென்றால் ஜானை தென் மண்ணள்ளி மண்ணல்லி கொட்டிக்கொள்ளுமாம் அந்த வகையான ஒரு சிறிபிதனமான பிரேரணை என்னென்றால் அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது நான் இந்த ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும் யாழ்ப்பாணத்திலே வசந்தம் பாமசி என்ற பாமசியிலே ஆயிரத்தி அஞ்சூறு பிரியாவலின் ட்ரக் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகள் கடத்தப்பட்டு

நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயா அவருடைய மேலுயர் மேலுயற்சியை தடுக்காமல் என்னுடைய என்பி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியோரை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறது அப்படியான கேவலமான வேலை செய்கின்ற அரசாங்கத்தில் பங்கி வைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல் அது தவிர வடக்கு கிழக்கு நீதிமன்ற கட்டமைப்பை எடுத்து பாருங்கள் வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்தில் வெளியிலே வைத்து சுட்டிருக்கிறார்கள் ஒருவரை அவற்றை செய்வது யார் அவற்றையெல்லாம் அதில் அதில் பிடிபட்டு அந்த குற்றவாளி ஒரு உறுப்பினர் அதாவது சிஐ உறுப்பினர் ஆகவே உங்களுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற படை அதே படைதான் இந்தியாவில் இருந்து கேரளா கஞ்சா எனப்படுகின்ற அந்த கொண்டு ஜாழ்பாணம் கொண்டு வரப்படுகிறது அதை தவிர ஜாழ்பாணத்திலே உங்களுக்கு தெரியும் ஒரு ஜிஏ ஒரு ஆள் இருக்கிறார் ஜிஏ பிரதீபன் என்று ஊழல் ஒழிப்பு வன்னியானி என்று தெளிவாக அவருடைய மகனை பற்றியெல்லாம் எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்போது டீல் அடிக்கிறார் என்கிற அமைச்சர் சந்திரசேகர் ஜிஏயோட அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதல் அக்கதை போல் நேரம் கிடைக்கும் போது அது தவிர வல்வெட்டு பெரிய வாழ்வெட்டு குழு அந்த வாழ்வெட்டு குழு ஒரு வீடுகள் எல்லாம் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பன் சொன்ன வாழ்வெட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார் இது என்ன மாதிரி இருக்கின்றால் நாங்களே எல்லாவற்றையும் எரிப்போம் ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரதனையை கொண்டு வருவோம் நீங்கள் ஒரு ஆசிரியர் எங்களுக்கு மிகவும் கேவலமான நிலைமை என்றால் இப்போது வடக்கு கிழக்கிலே இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு கூடத்தான் கொண்டு வரப்படுகின்றன உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும் நான் அதை வெளியிலே வந்து சொல்ல வந்தேன் திருப்பியும் நான் சிறைக்கு செல்றதுக்கு தயார் நன்றி வணக்கம் கரு கருராமலிங்கம் மந்திர பிரதி குலுக்கள் சவிசால் அவர்களே ஒரு கதை ஒன்று இருக்குது ஒரு அந்த நாய்க்கு வந்து நாய் நாய் இருக்குது தான் நாய் வந்து இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா சாப்பிட்ட பிறகு அதை அதை அது மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா அதனால அந்த மா அந்த நாய் அந்த மாதிரி நாய்களுக்கு அந்த அதாவது நோய் ஒன்று இருக்கும் அந்த நோய்க்கு மருந்து இல்லையா அப்படியாப்பட்ட இல்லாத ஒரு இது இருக்குது அதுகளுக்கு மருந்து தேடிக்கொள்றதுக்கான ஏற்பாடு செய்யணும்